பத்தி பேசினவன் நீ, சரியா? நான் இப்பயும் சொல்றேன், நீ இந்த வீடியோ கூட கூட பிளாட்பாரத்துல இருந்து தலைக்கு வைக்க தலைவாணி கூட இல்லாம, குண்டி கழுவ கோவலை கூட இல்லாம, பழைய பாய விரிச்சு மாட்டு சாணிலையும் ஆட்டு சாணிலையும் படுத்து கிடந்துட்டு இன்னைக்கு நீ பங்களா கட்டுற நீ ஸ்டேட்டஸை பத்தி பேசுற. மசாஜ் சென்டர்ல நீ நானும் வேலை பார்த்ததை நீ மறந்துட்டு பேசுற. ஒரே ரூமுக்குள்ள நாலு பேர் கூட எல்லாம் பண்ணதை நீ மறந்துட்டு பேசுற. நீ தான் தப்பான இதை போய் வச்சு சொத்து சேர்த்திருக்க ஒழிஞ்சு, அந்த மனுஷன் சீட்டு கவர் வித்து, ஒட்டடை கம்பு வித்து, ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் வெயிலையும் மழை ஏன் ஆம்பளைய கூப்பிட்டு என்ன போய் என்ன விபச்சாரத்தனமா பண்ண போறாரு அந்த ஆளு? சொல்லு பாப்பா. சொத்து சேர்த்தது அவரோட சொந்த உழைப்பு, அவர் ஆம்பளை. ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு போய் அலைஞ்சு கிழஞ்சு இன்னைக்கு ஐம்பதுல ஒரு லட்சம் ரூபாய் சொத்தை சேர்த்து வச்சிருக்கான்னு அவரோட உழைப்பு. எந்த ஆப்பா ஆத்தா அப்பா சொத்தும் கிடையாது, அவங்களோட அப்பா இந்த டவுசரோட சொத்தும் கிடையாது. அப்படிங்கும் போது அப்படிப்பட்டவர் ஒரு இறக்கத்துல தானே பேசினாரு. டீசெண்டா ஒரு போன் கால்லயே முடிச்சிருக்கான். சரி, அதுக்கப்புறம் நீ போன காவல்துறையில சொன்னா அவங்க என்னைய கூப்பிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அதை நீ முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நீ கொடுத்தனா நான் ஏன் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீ கிழவி வாயாலேயே தான் கிழவி கெட்டு உள்ள போயிருக்கிறதுக்கு காரணம்.
இல்லையான்னு கூட.